பாலாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி கரூரில் உள்ள ராமேஸ்வரப்பட்டி என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவரது தந்தை பெயர் வேலுச்சாமி கவுண்டர் மற்றும் தாய் பெயர் பழனியம்மாள் ஆகும். செந்தில் பாலாஜி தனது பள்ளி படிப்பை முடித்த பிறகு கரூர் அரசு கல்லூரியில் பிகாம் பட்டப்படிப்பை தொடங்கியவர். ஆனால் அரசியல் ஆர்வம் காரணமாக படிப்பை பாதியிலே நிறுத்தி கொண்டவர். இவருக்கு அசோக்குமார் என்றொரு இளைய சகோதரரும் உண்டு. வே செந்தில்குமார் என்ற இவருடைய இயற்பெயரை அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையாரோடு இணைந்து பணியாற்றிய போது செந்தில் பாலாஜி என்ற தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டவர். செந்தில் பாலாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் திமுகவில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கியவர். பிறகு இரண்டாயிரம் ஆண்டில் அதிமுகவுக்கு தாவிச் சென்று படிப்படியாக வளர்ந்து கரூர் மாவட்டத்தின் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் கரூர் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினைந்தாம் ஆண்டு வரை ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பிளவின் காரணமாக டிடிவி தினகரன் அணிக்கு தாவியதால் இரண்டாயிரத்தி பதினேழில் பதினெட்டு எம்எல்ஏக்களுடன் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர். அக்கட்சியிலும் சிறிது காலம் மட்டுமே பணியாற்றினார். பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டில் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மீண்டும் திமுகவில் இணைந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு திமுக அமைச்சரவையில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர். செந்தில் பாலாஜி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர். அதன் பிறகு இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டதன் முக்கிய காரணமாக அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது, அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினஞ்சு வரை பதவியில் இருந்த காலகட்டங்களில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி மற்றும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்ததாக கூறப்பட்ட வழக்குகளாகும். இந்த வழக்கு விசாரணைக்கு தடை கோரி செந்தில் பாலாஜி நீதிமன்றங்களில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறை விசாரணைக்கு அனுமதி அளித்தது. இதைத் தொடர்ந்து அவருடைய இடங்களில் சோதனைகள் நடத்தி ஆதாரங்களை திரட்டினர். கைது செய்யப்பட்ட பிறகு செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் நீதிமன்ற காவலில் அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டவர். இந்த வழக்கில் அவரது ஜாமீன் மனுக்கள் பலமுறை தள்ளுபடி செய்யப்பட்டன. ஆனால் தற்போது அவர் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார்.
இந்த வழக்குகளில் செந்தில் பாலாஜி, அவருடைய சகோதரர் அசோக்குமார், உதவியாளர் மற்றும் சில அதிகாரிகளும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். அடுத்ததாக திமுக ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காலகட்டங்களில் மின்சார வாரியத்துக்காக டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்யப்பட்டதில் சுமார் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த முறைகேடு தொடர்பாக அறப்போர் இயக்கம் மற்றும் அதிமுக உள்ளிட்டோர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடர்ந்தனர். இந்த புகாரில் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கானது விசாரணையின் ஆரம்ப நிலையிலே உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக் கடைகளுடன் இணைக்கப்பட்ட பார்களில் ஒவ்வொரு பாருக்கும் லைசன்ஸ் வழங்க கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சம் வாங்கப்பட்டதாக அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரத்தில் பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாகவும் அந்த பணமானது வெளிநாடுகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்தும் அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது அந்த அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக அசோக்குமார் மற்றும் செந்தில் பாலாஜி மீது புகார்கள் எழுந்தது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்கள் பணியை செய்ய விடாமல் தடுத்ததாகவும் அச்சுறுத்தியதாகவும் கூறி இந்த வழக்குகள் பதியப்பட்டன. இந்த வழக்குகளும் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன. செந்தில் பாலாஜி மற்றும் அவரது குடும்பத்தினர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விசாரணையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையிலான காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக ஒன்று புள்ளி மூன்று நான்கு கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் விசாரணையும் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்குகளின் விசாரணை இன்னும் முடிவடையாததால் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படவில்லை. நன்றி, வணக்கம்.